பாடுவ?
காந்தி மாமா பாமே.
ஆ, பாடு.
காந்தி மாமா காந்தி மாமா அங்க போயிங்க.
ஆ.
கொட்டு பக்கம் வேக போங்க.
ஆ.
காந்தி மாமா காந்தி மாமா அங்க போயிங்க.
ஆ.
கொட்டு பக்கம் வீடுக்கு போங்க.
ஆ.
நான் எப்ப தெரியுமா சொல்றேன், நைட்டு ஒரு ஒன்பது மணில இருந்து.
கம்பை சத்தம் நல்லா இருக்கு அது தந்தாங்க.
ஆ. அ. அ.
கம்பை சத்தம் நல்லா இருக்குது அது தந்தாங்க.
ஆ. சூப்பர்.
காந்தி மாமா காந்தி மாமா அங்க போறீங்க.
ஆ.
கொட்டு பக்கம் வீடுக்கு போறீங்க.
ஆ.
அங்கே வந்துருங்க.
ஆ, வேற என்ன பாட்டியா பாடுவ வீடு?
குள்ள குள்ள வாத்து பாமே.
ஆ, பாடுவே, பாடுக்க.
குள்ள குள்ள வாத்து.
ஆ.
குவா குவா பாத்து.
ஆ.
எல்லாமே சைட்டு.
ஆ.
மேல்கிய வாத்து.
ஆ.
மில்லமான நரகம்.
ஆ.
சின்ன வலி வாத்து.
சூப்பர். அப்பாடி வியன் என்னென்னமோ பாட்டெல்லாம் பாடுறாயா. போய் பார்வையற்றவன் சேனல பாரு சுந்தரி. <laughs> அ அன்பார்ந்த நேயர்களே வணக்கம். விஎன் பாடி உங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறான். ஓவரா சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நானும் ஏதோ வந்திருக்கோம். என் மூக்கு என்னையா அது வியன் அது?
வெக்கமா இல்ல.
மூக்.
மூக்கு. அ.
கா.
அது காதா?
கண்ணும.
கண்ணு.
கண்ணு.
ஆ.
கண்ணு.
ஆ.
கண்ணு.
சூப்பர்.
நெத்தி.
சூப்பர்.
முடி.
முடி. ஆ.
தலை.
சூப்பர். வியனுக்கு எல்லாமே தெரியுதுயா.
கள்ளத்து.
கழுத்து சூப்பர்.
வயிறு.
வயிறு இல்ல, அது தோள்பட்டை.
தோள்பட்டை.
ஆ.
பத்து போல.
ஆ.
பத்து போல.
பட் என்ன பட்டனு? பட்டன் அவுக்க போறானாமே சட்டையில. அதெல்லாம் அவுக்க முடியாதுடா. ஆ.
ஏழு பத்தொன்னேழு பத்தொன்பது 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 பத்தொன்பது.
அ ட்ரீம் லாக் வந்து ஹாய் சொல்லியிருக்கீங்க. வணக்கம், வணக்கம். அ நான் வந்து மைக்கெல்லாம் மாட்டாம சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அ இப்ப தம்பி பயலோட சும்மா.
ஓகே. சொல்லியா வேணு. அப்புறம் நல்லா இருக்கியா?
அப்புறம் நல்லா இருக்கியா?
என்ன சாப்பிட்ட?
இட்லி.
ம், எத்தனை இட்லி சாப்பிட்ட?
மாமா இட்லி சாப்பிட்ட.
மூணு இட்லி சாப்பிட்டியா? யார் யா ஊட்டி விட்டா?
அம்மா ஊட்டி விட்டாங்க.
அம்மா ஊட்டி விட்டாங்களோ? ஐயா ஐயா கொடுமைப்படுத்துறாங்க உன்னை போய்.
ஊருக்கு போயிட்டாங்க.
அம்மா ஊருக்கு போயிட்டாங்களா? போய் என்ன வாங்கிட்டு வருவாங்க? என்ன வாங்கிட்டு வருவாங்க என்ன ஊருக்கு போய்?
குட்டியா ஏத்துட்டு போறாங்க. அம்மா குட்டியா ஏத்துட்டு போறாங்க.
அப்படியா? சரி சரி. அப்புறம் வேறு சிக்கு சிக்கா சிக்கு சிக்கா. காலைல வேற என்ன விளையாட்டு விளையாண்டீங்க?
குது குது.
குடு குடு விளையாட்டு விளையாண்டீங்க. வேற?
பந்து பந்து தூக்கி போயிச்ச.
ப- பந்தை தூக்கி வீசி விளையாண்டீங்க. அப்புறம்?
மாலை வீசி விளையாண்ட.
மேல ஊசி விளையாண்டேன். அப்புறம்?
வண்டி பொண்ணி.
ஆ, வண்டியில போனியா? எந்த
ரெண்டே ரெண்டு பேர் தான் பாத்துருக்கேன். ஒரு ரைனா, இன்னொன்னு ட்ரீம் பிளாக்ஸ் எஸ்ஆர் ட்ரீமா,
மாமாத்துக்கு அம்மா மாமாத்துக்கு போயிட்டு விட்ட.
ஆ, மாமா வீட்டுக்கு போயிட்டு வந்தியா?
அவங்கதான்.
சூப்பர். ஆ, மாமா வீட்டில் போய் என்ன பண்ணீங்க?
தாத்தா வாங்கி சொல்ல.
டா டாட்டா பாய் பாய் சொன்னியா? அப்பா எங்கேயா போனேன் காலையில?
ஹூல்க்.
ஸ்கூ
ஏய் வேற ஏதோ சொல்றேன், என்ன சொல்றேன்னு கேளு.
என்னமோ டாட்டா பாக்கி சொன்னான்னு தான் சொன்னாயா?
தாத்தா பார்க்க போயிட்டேனே.
தாத்தாவை பார்க்க போனியா? சூ
தாத்தா பார்க்க போயிட்டேன்.
ஏ, சரி.
அப்பா சேர்த்து போனேனா?
அப்பாச்சி என்னையா?
அப்பா சேர்த்து போட்டேனே.
அப்பச்சி வீட்டுக்கு போனியா?
ஓ, அப்பாச்சி வீட்டுக்கு போனியா? சரி சரி. அங்கே போய் எந்தெந்த சித்தியை பார்த்த?
கசி சிட்டி.
கஸ்தூரி சித்தியை பார்த்தியா? அப்புறம்?
அர்ச்சனா பாதியா.
அர்ச்சனாவை பார்த்தியா? அப்புறம்?
ஆண்டி பாதியா.
சாந்தியை பார்த்தியா? அப்புறம்?
ஆண்டி பாதியா.
ஆண்டியை பார்த்தியாவா? சரி சரி சரி. ஆ, அப்புறம் வேற என்ன வியன் பண்ணுனா? ஊஞ்சல் ஆடினானா?
மோச்சாடிதா.
யார் ஆட்டி விட்டா?
அம்மா.
அம்மா ஆட்டி விட்டாங்க. மெதுவா ஆட்டி விட்டாங்களா, வேகமா ஆட்டி விட்டாங்களா?
ஃப்ரீயாட்டி போட்டாங்க.
ஸ்பீடா இங்கிலீஷ் எல்லாம் பேசுவியாடா? டேய் தப்பா பெரிய ஆள்றா.
வண்டி போகுது.
எப்படி போகுமே வண்டி?
ட்ரும் ட்ரும்
ட்ரும் ட்ரும்னு போதா? சரி.
ட்ரும் ட்ரும் போகுது.
ட்ரும்
பாத்துருக்கேன் லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, சலாம்
கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப்.
பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் விஎன் பேசுறேன். எந்திரிக்கிறான்டா சிங்க குட்டி, எந்திரிக்கிறான்டா.
வண்டி போகுது சென்னைக்கு.
எங்கேயா போகுது? சென்னைக்கு போப்பதா வண்டி. பாருங்க விஎன் வண்டி சென்னையில. சென்னையில போய் என்னையா பண்ண போகுது? சென்னைக்கு எதுலயா போறீங்க?
சாமி மதிய சாமி கண்டியாச்சு.
ஆ, சாவிய கழட்டியாச்சா? சரி சரி. ஆ, சாவிய கழட்டியாச்சு.
சாமி அடியாச்சு.
அப்புறம்
சாமி மதியாச்சு.
சாவிய மாட்டியாச்சு. வண்டி எப்படி எடுக்க போகுது?
டும் டும் மேக்க போகுது.
டும் டும்னு எடுக்க போகுது. வண்டியில ஹார்ன் அடிப்பியா?
வண்டியில வண்டியா பாம்பா தும்மா
எப்படி அடிப்ப? பாம் பாம்னு அடிப்பியா? பாட்டு பாடு. இந்த பாட்டு சின்ன
பாம் பாம் மோட்டார்.
பாம்பா ஓட்டல் பாம்பா ஓட்டல் சின்ன சின்ன ஓட்டல் சிங்க ஆட ஓட்டல் நாயசக்கல் ஓட்டல் நாய்க்கே மோட்டல் பாபா மோட்டல் பம்பிக்கு ஓட்டல்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சூப்பரா பாடிட்டாயா தம்பி பையன்.
மாறி அடி ஓட்டுது.
ஆ
மாமா மா
ஆ ஆ மாடு அப்படி கத்துமா?
விஎன் குரல் நல்லா இருக்காம்பா.
சூப்பர், நன்றி நன்றி.
குள்ளதி he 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 மாமா ஹோ he he மா மா he he.
ஆ key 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 குயி. ஆ சூப்பரா பாடுறா. நிறைய பாட்டு பத்து கத்து வச்சிருக்காயா வியனு.
என்ன பாட்டு பண்ணப்ப?
மாடு எப்படி கத்துது? மா மா மா.
அது என்ன பாட்டு?
அதெல்லாம் ஒரு பாட்டு இருக்கு, உனக்கு தெரியுமா?
குட்டி கொத்துது. வாவ் வாவ் பௌ ப
நாய்க்குட்டி. ஆ
ஆ.
ப ப ப ப ப மியாவ் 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 பௌ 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 ப மியாவ் பௌ பௌ.
ஆ ஆ மியா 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 மா மா மா. நானே கேட்டிருக்கேனே. ஆ ஆ
கீழே
காக்கா காக்கா
கா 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 வாங்க.
ஆ ஆ
நீ பாடு.
அப்பா மேலே ஏறி இங்கிட்டு வந்துட்டேன். அப்பா. ஆ.
விஎன் என்ன சாப்பிட்டப்பா? விஎன் என்ன சாப்பிட்ட?
லைட் போடு,
என்ன லைட்டு?
உள்ள லைட் போடு,
உள்ள லைட்லாம் இப்ப போடக்கூடாது.
தூங்கணுமா வேண்டாமா?
உள்ள லைட் லைட்டு
சரி, என்ன சாப்பிட்டேன்னு கேட்டாங்க, அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. தமிழ்
என்ன சாப்பிட்டீங்க நைட்டு?
லைட்டு லைட்டு போடு.
என்ன சாப்பிட்டா சொல்லு. லைட் இப்ப போடக்கூடாது, பெரிய பூச்சி கடிச்சு விடும். என்ன சாப்பிட்ட நைட்டு சொல்லு? தோசை.
தோசை சாதா
சாப்பிட்டேன்.
யார் ஊட்டி விட்டா?
அம்மா ஊட்டி போட்டாங்க.
ம். ச- அம்மாவை அடிப்போமா அப்பனா?
தோசை அப்புறம் வேற என்ன சாப்பிட்ட?
முட்டை.
முட்டை சோறு சாப்பிட்டேன்.
ஆ. ம்.
கண்டி தண்ணி ஊற்றி போட்டாங்க.
வண்டியில தண்ணி ஊத்தி விட்டாங்களா? சரி சரி. அப்புறம்
தண்ணி ஊட்டாங்க.
யாருயா?
தண்ணி ஊட்டாங்க.
யா- சுந்தரி தண்ணி எல்லாம் ஊத்தலாமா வியா மேல? படிக்க போறேன் பாரு தம்.
ஊத்துறதா அவன் நல்லா
சேட்டை பண்ண
சேட்டை பண்ணாத, அவ்வளவுதான். சேட்டை பண்ணா என்ன செய்வாங்கயா? வியன் சேட்டை பண்ணா என்ன செய்வாங்க? அப்பா என்ன செய்வே சேட்டை பண்ணா?
சேட்டை பண்ணிட்டா
ஏன் பண்ணுனா சேட்டை எவன் பண்ணா?
அழுகுத
ஆ.
அழுகுத
ஆ. சேட்டை பண்ணா அப்பா என்ன செய்வேன்?
அது பேன்.
ம், எப்படி அடிப்பேன்? எப்படிடா அடிப்பேன்? குட்டிக்காரன் அடிக்க போறான்டா ஒருத்தன்.
குண்டி கரணம் இல்ல, அது பேரு குட்டி கரணம். கேவலமா கிளப் ஹவுஸ்ல வச்சு ஐயோ
ஐயோ, எதுலயாச்சும் நீ பேசு, நாங்க நானும் வேணும் பேசிக்கிறோம்.
யூடியூப்.
ஆ.
அப்ப ஃபோன் மட்டுக்க.
அப்பா போன்ல வேண்டாம். அப்பா போன்ல என்ன இருக்கு? குண்டியா இருக்கு. வே, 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 தொடக்கூடாது.
நாளைக்கு
நாறுது. வே, அசை கருமம் கருமம்.
சிக் சிக் சிக்
சை சை. ஆ.
நாலு.
அப்புறம் எதுக்கு அது தொடக்கூடாது? நிறையா வீடு.
ஐபோன்.
ஐபோன்ல இது சாதா போன்.
ஒச்சான ஃபோன்.
ம்.
தாக்கா ஃபோன்.
ஆ.
தாக்கா ஆஃப் இதுன்னு.
டாக் பேக் ஆஃப் பண்ணிட்டானாம். டேய், எல்லாமே அவனுக்கு தெரியுதுயா இங்கிலீஷ்.
அப்ப ஃபோன் ஓடக்கூடாது.
அப்பா போன ஓட்டக்கூடாது. எந்த உருளை குட்டியும் என்ன செய்யக்கூடாது சொல்லியா? டாக்டர் மாமா என்ன சொன்னாரு? ம். ம். ம்.
கட்டில வைக்கக்கூடாது.
கூடாது கூடாது.
கட்டில ஆடும்.
ஆ, ஐந்து ஆட்டுக்குட்டிகள் துள்ளி குதித்தது.
குளிச்ச
பாடு, பாடி அந்த பாட்டு.
உண்டு கீழே வீதல் கீழே ஓட்டது.
அ,
கரடி மாமா பாட்டு பாடல நீங்களா?
அ, அதெல்லாம் நாங்க பாடிட்டோம்.
பாடி முடிச்சிட்டீங்களா?
ஆ, ஆ.
சரி.
டாக்டர் ஆடு உடனே என்ன செய்யணும்? அம்மா ஆடு உடனே
அம்மாவே.
அ, டாக்டரை அழைக்க.
தாத்தாக்கே.
மருத்துவரை அழைக்க.
அ, டாக்டர் மாமா சொன்னாரு. என்ன சொன்னாரு?
உங்கள் குட்டிலும் கட்டில் குளிக்கக்கூடாது.
ம். ம்.
குடு கூடாது.
ம். கட்டிலில் கதைக்க கூடாது.
Bees on the bus go round and round, round and round, round and round.
ah. ah. Super.
Wheels on the bus go round and round.
Ah.
Oh, to the children.
Ah, ah.
Doors on the bus go open and shut, open and shut, open and shut.
ah. ah. Ah.
Doors on the bus go open and shut.
Ah.
Oh, to the children.
ஆ.
மாம்பழம் மாம்பழம் பாட சொல்லுங்க.
ஆ நாங்க இப்போ வீல்ஸ் அந்த பஸ்ஸுக்கு பாடி முடிச்சுட்டு தான் அடுத்தெல்லாம் வருவோம்.
Bees on the bus go round.
ஆ பாடு, நீ பாடு, போடலாம் கூடாது, பாடணும்.
Wheels on the bus go round and round, round and round, round and round.
ah. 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 <laughs>
Wheels on the bus go round and round.
Ah.
Oh, to the children.
Ah.
Doors on the bus go open and shut, open and shut, open and shut.
ah. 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 Ah.
Doors on the bus go open and shut.
Ah.
Oh, to the children.
Ah, ah.
My bus on the bus go shush, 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 shush.
ah. ah. Ah.
My bus on the bus go shush, shush, shush.
Ah.
Oh, to the children.
Ah.
Sing us on the bus go quick, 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 quick.
ah. ah.
Sing us on the bus go quick, quick, quick.
ஐயோ! Ah.
Oh, to the children.
Ah.
On the bus, zoom, zoom, zoom.
என்னது?
ஆ. கரெக்ட்டு தான். நீ பாடு, நீ பாடு.
அஹ் என்ன வார்த்தை வர முடியும் எனக்கு தெரியல.
உனக்கு தெரியல, அவனுக்கு தெரியல. நீ பாடியா செல்ல குட்டி. ஜும் ஜும் ஜும். ஆ.
Zoom, zoom, zoom.
ஆ. ஆ சரி. நீ அவன தடுத்துட்ட.
Zoom, zoom, zoom.
ஆ.
பயமா இருக்கு, பயமா இருக்கு,
எதுக்கு?
ஐ,
எதுக்குயா ப எதுக்குயா பயமா இருக்கு?
பயமா இருக்கு, பயமா இருக்கு.
ஏன் பயமா இருக்கு?
ஏன் பயமா இருக்கு? அப்பா தான் பக்கத்துல இருக்கானே. அ.
லைட்டு பிடிச்சி வருது.
ம். ஐயய்யோ! கடிச்சுப்புடும். என்ன செய்
பொம்மை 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 பாரு, பாடு பாடு.
பொம்மை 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 பாய்,
ஆ,
ஆ.
குய்ய குய்ய பொம்மை பாய், கையாட்டம் பொம்மை பாய், தோலம் போலும் பொம்மை பாய், கைய வீச பொம்மை பாய், கண்ணை செய்த பொம்மை பாய், இருக்குது இழுத்த பொம்மை போல் இருக்கிறது இருக்கிறே.
ஆ. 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 சூப்பர்! எதுவும் இல்லை உலகிலே. ம்.
சுத்தி சுத்தி
சூப்பர். ஆ.
சுத்தி சுத்தணுமா அவனுக்கு?
சுத்தி சுத்திட்டேன். ஆ டிச்சுக்கு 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 டிச்சுக்கு
எல்லாம் லூசு குடும்பமா இருக்கு.
சிக்கு சிக்கு சுத்தியாச்.
மாமா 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 பாட்டி சுத்தன்னு இருக்கு.
ம்.
மாமா மாமா பாட்டி முழுக்கு.
ம். ஆ, இருக்கு. ஆ, சிக்கு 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 அம்மாவுக்கு.
அம்மாக்கு நாலு,
ம்.
ஐயா, ரெண்டு வாடையை கொண்டு வந்து கலக்குங்க.
அம்மாவுக்கு மூணு,
ம்.
அக்காவுக்கு ரெண்டு,
ம்.
அக்காவுக்கு ரெண்டா? இது என்ன புதுசா இருக்கு?
நாங்க புதுசா சொல்லியிருக்கோம். சூப்பர் சித்திக்கு.
சுபசத்துக்கு ஒன்று, என்ன ஏழு ஆசை பேபிகிட்ட தோசை.
ம். ம்.
திருப்பி கேட்டா பூசை இல்லையா?
சூப்பர்.
அப்ப நீங்க தோசை தான் தருவீங்களா?
ஐயோ! நாங்க திருப்பி கேட்டாலும் தோசை தான் தருவோம். நாங்க தமிழன்யா. தமிழர் பண்பாடு அது.
சரி சரி, உங்க பண்பாடு நீங்களே வச்சுக்கோங்க.
திருப்பி திருப்பி கேட்டா உங்க வீட்ல தான் நீங்கலாம் பூச தருவீங்க. அதெல்லாம் இல்லாத ஆளுங்க. எங்க வீட்ல து தோசை நெறையா இருக்கு. திருப்பி கேட்டாலும் தோசை தான் தருவோம். ஆ.
அம்மா கைக்கு போயா,
அம்மா கடிக்க போறியா? ஆ.
அம்மா அம்மா கைக்கு வாங்க.
ஆ.
சரி
அ.
வியன் வியன் மாம்பழமா மாம்பழம் பாட்டு பாடு.
அ.
அம்மா கை போட்டாங்க.
அம்மா கை போட்டாங்களா? நான் போட்டுக்கிறேன்ப்பா. ஆ.
குட்டி கச்சுச்சு
பூ கடிச்சு புடிச்சா? பெரிய பூச்சி. ஆ.
வியன் அப்பா பேர் என்ன?
நாய்க்கு கச்சுச்சு
நைட்ல கடிச்சு புடிச்சா? ஆ.
நாய்க்குட்டி கச்சு
நாய்க்குட்டி கடிச்சு.
நாய்க்குட்டி கடிச்சு புடிச்சா?
பொய் பேசக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது.
ஐயய்யோ! அ நாய்க்குட்டி கடிச்சா தான் கடிச்சுன்னு சொன்ன. இன்னைக்கு என்னய்யா அது நான் மத்தியானம் சாயந்தரம் ஒண்ணு கையில புடிச்சாந்து காமிச்சேனே அது என்னது? ஆ கோழி.
கொக்கோ கொட்டுச்சு.
கோழின்னா கொக்கோக்கோன்னு கத்து எல்லாமே எனக்கு தெரிஞ்சு.
மாடு எப்படி கத்தும்?
அது ஆடு.
ஏய், அது ஆடு. மாடு.
மோகது
ஆ, வெரி குட்.
ஆ வியனுக்கு எல்லாமே தெரியும்.
பூனை பூனை
மியாவ்.
சூப்பரா சொல்லிட்டான் அவன்.
காதுல சொல்லி கொடுத்துட்டாங்க ஒருத்தவங்க.
சூ
Meow meow meow.
ஆ,
ஆ.
Meow. Meow.
ஆ.
நாய்க்குட்டி குயிட்டுது.
ஆ.
பே பே போ. பே பே பே.
ஆ. ஆ.
பே பே பே.
சூப்பர்.
Meow meow.
ப Meow meow வவ் வவ்.
Wow wow wow. Meow wow wow wow.
ஆ.
என்ன பாட்டு இதெல்லாம்?
இதெல்லாம் அப்பா போன்ல பாடுமே உனக்கு தெரியுமா அதெல்லாம்?
அப்பா ஃபோன்ல பாருமே.
யானை யானை அதெல்லாம் தெரியாதானே?
ஆ.
யானை யானை அழகர் யானை
என்னையா சுந்தரி நீலாம் ஒரே டியூன்ல கரெக்டா பாடுற? நீ பாடுறதெல்லாம் வேற போகுமேயா நெட்ல?
போயிட்டு போகுது.
ஆ.
ஆ யூ எ
நூற்றி ஒன்று
யூடியூப்.
நூற்றி
என்னது இந்த டயத்துல ஃபோன் பண்றாரு?
ஒண்ணும் தெரியலன்னு யாராவது சொல்றதுக்கு ஆள் இருக்காங்க. இவர் பாரதி சாரா?
ஐஃபோனுக்கு ஐஃபோனுக்கு ஐஃபோனுக்கு
இல்ல.
பாருங்க.
ஐஃபோனுக்கு
அவர் தெரியாம பண்ணியிருப்பாரு போல இருக்கு வேற யாரோ.
யாரு?
ஐஃபோனுக்கு ஐஃபோனுக்கு
இவர் யாரோ பார்த்திபன். ஐபோன் இருக்கா?
ஐஃபோனுக்கு
ஐபோன் இருக்கா? சூப்பர். வ வ வ அ.
சை சை நான்
நாறுது.
கருப்பு ஐ குட்டி பூரி ai குட்டி பல்ல
ஆ. அப்புறம் என்ன?
அம்மா தல்ல அம்மா தல்ல
அம்மா? ஆ.
அம்மாவை தள்ளுறானா?
எங்க தள்ளுன?
உதச்சுறேனா?
திசம்
மிஸ் அம்மா எத்தக்கூடாது.
திசம்
எத்தக்கூடாது. அம்மாவை எத்தக்கூடாது.
போத்தன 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 அப்பாடி
அடிக்கக்கூடாது. எதுக்கு அம்மாவ அடிக்கிற? அடிக்கக்கூடாது அம்மாவ. ஆ.
பூத்தன
போட்டான்னா அடிக்கிறான்டா என்ன.
பூத்தன பூத்தன பூத்தன
அடிக்கிறான்டா, அடிக்கிறான்டா. ஆ. ஆ.
ஜனவரி பிப்ரவரி சொல்லு.
January, February, March, April, May, June, July, August, September, October, November, December.
ah. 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 Super! Super! சொல்றேன் வீடு.
ஞாயிறு திங்கள்.
நாய்கள் தக்காளி
ஆ. <laughs> ஆ நீச்சல்.
வெங்காயம் மிளகாய் ஆறுகாய் கத்திரிக்காய் பாகக்காய்
ஆ. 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 சூப்பர்.
வெண்டைக்காய்
ஆ.
பாய்
ஹாய் அண்ணா அக்கா, என்ன என்ன தூங்கலையா?
ஆ. இந்த தூங்கல தூங்கல. நாங்க வியன வச்சுக்கிட்டு மேய்ச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுதான்.
கொல்ல கொல்ல பார்த்து
ஆ. இல்ல.
குகட்ட பிட்டா
குகா தம்பி தூங்கிட்டானா?
குகமா தூங்கிட்டான்.
குகா அம்மா தூங்கிட்டாங்களா? அடுத்து? ஆ. வேற என்ன வியனு?
மாமா தூங்கிட்டாங்க.
எந்த மாமா தூங்குனாங்க?
மாமா தூங்கிட்டாங்க.
நித்திஷ் மாமா தூங்கிட்டாங்களா? சரி.
மிச்சு மாமா தூங்கிட்டாங்க.
அப்புறம்?
விஜய் மாமா.
ஆ விஜய் மாமா தூங்கிட்டாங்க. அப்புறம்? வேற?
மித்திஸ் மாமா தூங்கிட்டாங்க.
எல்லா சித்தியும் தூங்கியிருப்பாங்களாடா?
விஜய் மாமா கல்யாணம் போக மாட்டாங்க. ஏன்?
வெச்சிக்கா வந்து போயுமா?
விஜய் மாமா கல்யாணம்.
பை பதாப்பு.
ஆ.
பை பதாத்தே போக.
ஆ.
பெரிய தாத்தா இருப்பாங்களா?
ஆ. வீணு எல்லா சித்தியும் தூங்கியிருப்பாங்களாடா?
வெளுத்துருவேன்.
வீட்டுல தும்பிவாங்க.
வீட்ல தூங்கியிருப்பாங்களா? சரி, சரி.
உள்ள தும்பியாங்க.
உள்ள தூங்குறாங்களா? சரி, சரி. நாளைக்கு எல்லா சித்தியும் அப்பா கேட்டாருன்னு சொல்லிரு. தெரியுதா?
பேபி சித்தி தூங்கிட்டான்.
பேபி சித்தி தூங்கிட்டாங்க.
சாந்தி சித்தி தூங்கிட்டான்.
சாந்தி சித்தி தூங்கிட்டாங்க.
தூங்கிட்டான் இல்ல, தூங்கிட்டாங்க.
தூங்குறாங்க.
ஆ, சூப்பர். அப்படி சொ
பாய்ஸ் மட்டும்தான் தூங்கிட்டான் அப்படின்னு சொன்னோம்.
ம்.
பாய்.
பாய் இல்லம்மா,
பாய்ஸ்.
பட்டி போகுது.
பையன்.
போடு. அப்பா யார்? அப்பா பேர் என்னய்யா?
வட்டி போகுது.
எப்படி போப்பது?
சரி, அப்பா பேர் என்ன?
போகுது.
வண்டி தும் தும்னு.
டேய், அப்பா பேர் என்னடா?
அப்ப நாங்க எங்க இஷ்டத்துக்கு தான் விளையாடுவோம். உங்க இஷ்டத்துக்கு.
உங்க இஷ்டத்துக்கு சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
நாங்க அப்படித்தான் சொ ஆ கூலி.
கூலி.
அப்பா பேர் என்னடா?
அ.
சவுண்டா சொல்லு.
கூப்பிடு சுந்தரின்னு. கூப்பிடு சுந்தரிய.
உதைக்க கூடாது, அடிப்பேனா. அப்பா பேர் என்ன? வியன், ஆயா பேர் என்ன?
சக்திவேல்.
ஆயா பேர் என்ன?
மாரிமா.
ம்.
தாத்தா பேரு?
பொம்முசாமி.
ம்.
சித்தப்பா பேரு?
கண்ணன்.
ம்.
இன்னொரு இன்னொரு சித்தப்பா பேரு?
கொம்மைவேல்.
ம்.
தெளிவா வருது இப்ப நல்லா. தம்பி பேர் என்ன?
கொக்கன்.
ம்.
இன்னொரு தம்பி பேரு?
பசித்த தம்பி.
ம்.
உம் பரிசித்த அம்மா பேர் என்ன?
பசித்த. சாந்தி சித்தி.
ம். எல்லாமே தெரியுது எனக்கு. பெரிய
வேற சித்தி பேரு?
ஆசியா.
ஆ.
இன்னொரு சித்தி பேரு?
அர்ச்சனா சித்தி.
அர்ச்சனா அத்தை, அத்தை அர்ச்சனா அத்தை,
அர்ச்சனா.
அத்தா சித்தி.
அர்ச்சனா அத்தை.
அர்ச்சனா அத்த சித்தி.
ஏ லூசு.
அர்ச்சனா வந்து அத்தை.
அத்தை சித்தி வந்துக்காக.
ஆ.
அது ஜெயா அத்தையா அனுசியா சித்தி தான் வந்தாங்க.
ஆ.
ஆசியா சித்தி வந்தாங்க.
உம்
ஆ. என்ன?
அத்தா வண்டி ஏத்துட்டு வந்தாங்க.
எந்த வண்டி எடுத்துட்டு வந்தாங்கய்யா?
அத்தா வண்டி ஏத்துட்டு வந்தாங்க.
அத்த அத் அத்த வண்டி இல்ல.
அத்தை எல்லாம் வண்டி எடுத்துட்டு வரலையே.
அத்த வண்டி அத்த வந்து பந்து வாங்கிட்டு வந்தாங்க.
பத்து வாங்கிட்டு வந்தாங்க.
ம்.
வந்து வாங்கிட்டு வந்தாங்க.
டேய் தூங்குங்கடா டேய்.
ம்.
தூக்கிச்சு.
வந்து தூங்கிருச்சு.
வியன் தான் இன்னும் தூங்கல.
ஆ.
கண்ணை வைக்குது.
கண்ண வலிக்குதா இந்தார்? ஆ ஆ ஓகே. சரி, நம்ம தூங்க போகிறேன் சுந்தரி. நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போனோம்.
லைவ் எண்ட் பண்ண போறீங்களா?
ஆமாம்,
அப்பா கூல் போபையன.
இப்பதான் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க.
நீ தான் சொல்லணும்.
அப்பா கூல் போபையன.
பத்து நிமிஷம் பேசுங்க,
ஆ
பத்து நிமிஷம் பேசுங்க. மணி ஆயிடுச்சுனா
ஓகே, பார்த்துக்கிற எல்லாருக்கும் வணக்கம்.
அப்பா கூல் போபையன.
நம்ம வந்து இன்னைக்கு வியனோட பொழுதை போக்கிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் மைக்கெல்லாம் எதுவும் எதுவும் இல்லை. நான் சேட்டை படித்தேன்னா அங்கே வந்து ச தெளிவாக அது வேறு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் சேட்டை படிக்க முடியல. சாத்தா குமார் எல்லாருமே வணக்கம் சொல்லியிருக்கீங்க. நிறையா பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மூணு லைக் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களது.
நாலு.
இப்போ நாலாவது லைக் வந்துருச்சா? எங்கள் வீட்டுக்காரம்மா அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வைக்குது.
தம்பி பையன் வந்து இன்றைக்கி எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சேன் மத்தியானம்?
இவன் ஒருத்தர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கா.
கண்ணை வைக்குது.
சரி, ஓகே, சரி, நம்ம தொடர்ந்து.
ஜெகன்
ஆ
ஜெகன் ஜீவா ஹாய் சொல்லிருக்காப்புல.
ஆ ஜெகன் ஜீவா வணக்கம். அப்புறம்
ஒருத்தர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
சரி, ஓகே, வேணா நம்ம லைவ் பண்ணிடலாம். எல்லாரும் ஆ சாரி எண்டு பண்ணிடலாம்.
லைவ் பண்ணிடலாமா?
எல்லாரும் நல்லா தூங்குங்க.
ஃபைவ் வாட்சிங் நவ்.
நாளைக்கு வந்து நம்ம திரும்ப சந்திப்போம். நன்றி நண்பர்களே. பரவாயில்ல, அஞ்சு பேர் வந்திருந்தாங்க.